தமிழர்கள் அப்படின்னாலே அவர்கள் உயிர்மை நேயர்கள். மனிதநேயம் பேசுகின்ற மாந்தர்கள் எத்தனையோ பேர் இருந்திருக்கிறாங்க. உயிர்மை நேயம் பேசியவர்கள் தமிழர்கள். மயிலுக்கு போர்வையை போத்தியவர்கள், முல்லைக்கு தேரை கொடுத்தவர்கள். அப்படி வந்த பரம்பரையில நாங்கள் உயிர்மை நேயத்திற்காக பேசுகிறோம், எல்லோ உயிர்களுக்காகவும் பேசுகிறோம் அப்படின்னு மறுபடியும் நிரூபித்திருக்கிறார்கள் நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியோட தலைமை பிரதமர் சீமான் அவர்கள் ஆடு மாடுகளுக்கான மாநாடை போட்டு பல பேர் ட்ரௌசருக்குள்ள மூத்திரம் போற அளவுக்கு நடந்திருக்கு. மதுரையில விராகனூர்ல நேற்று வந்து அந்த ஆடு மாடுகள் மாநாடு, மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை அப்படிங்கிற தலைப்புல அந்த மாநாடு நடத்தப்பட்டுச்சு. ஆடு மாடுகள் பேசுவதற்கு திறனற்ற அந்த உயிர்கள், அவர்களுக்காக நாங்க பேசுறோம் அப்படின்னு இந்திய அரசியல் வரலாற்றுல இதுவரை யாரும் பேசாத அரசியலை அண்ணன் சீமான் அவர்கள் பேசியிருக்கிறார். இதை பார்த்து பல பேருக்கு வைத்தெரிச்சல், பல பேருக்கு பே பேதி போகுதா, பல பேருக்கு பேண்ட்டுக்குள்ளேயே மூத்திரம் போகுதா, இப்படியெல்லாம் அவர்கள் நடுநடுங்க. காரணம் என்ன? இன்னொரு பக்கம் இதற்கு விமர்சனங்களையும் வைக்கிறாங்க. விமர்சனங்கிற பேர்ல அவதூறுகளை தான் அள்ளி தெளிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு பேசவும் தெரியாது, அரசியல்னா என்னன்னு தெரியாது, காடுன்னா என்னன்னு தெரியாது, மலைன்னா என்னன்னு தெரியாது, மண்ணுன்னா என்னன்னு தெரியாது. எல்லா மண்ணும் கடைசியில பெரியார் மண்ணு அப்படிங்கிற அளவுக்கு இந்த வெங்காயத்தை உரிக்கிற இந்த வெங்காய இஷ்டுகள்லாம் பேசுவாங்க. அப்படி பல விமர்சனங்களும் வந்திருக்கு. உண்மையா இது நல்லதா கெட்டதா? அனைத்துறவுகளுக்கும் அசுரனின் வணக்கம். ஆடு மாடுகள் மாநாடு, பிஜேபி என்னடான்னா கோசாலைகள் அமைக்கிறாங்க. கோசாலைகள் அமைத்து மாட்டுக்கான அரசியலை மட்டும் அவர்கள் செய்கிறார்கள். மாட்டை வதைக்கக்கூடாது, மாட்டை துன்புறுத்தக்கூடாது, மாட்டை ஏத்திக்கிட்டு போனாலே அடிச்சு கொள்றாங்க, அப்படி பிஜேபி காரங்க நடந்துக்கிறாங்க. அதுக்கு சற்றும் குறைவில்லாமல் ஆடு மாடுகள் மாநாடு போடுறதன் மூலியமா பிஜேபியினுடைய ஆர் எஸ் எஸ் திட்டத்தை இங்க வந்து அமல்படுத்த பாக்குறாங்க அப்படிங்கிற விமர்சனத்தை சில சல்லி நாய்கள் வைக்குது. ஆடு மாடுகளை வளர்ப்பது நம்மளுடைய தொழில், அதுல இங்கு பொருளாதாரம் ஈட்டப்படுது. ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் விவசாயத்தை அடிப்படையாக கொண்டதா இருக்கணும், உற்பத்தியை அடிப்படையாக கொண்டதா இருக்கணும். அந்த உற்பத்தி விவசாய பொருட்களாக இருந்தால் இன்னும் லாபத்தை தரும். உலக மக்கள் தொகையின் அடிப்படையில இன்னைக்கு விவசாயம் செய்கின்ற எல்லா நாடுகளும் பொருளாதாரத்தை ஈட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த பொருளாதாரம் எங்க இருக்குன்னு தெரியாத சில மக்கட்டைங்க தொழில் புரட்சி நாங்க ஏற்படுத்துறோம், இங்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்துறோம் அப்படின்னு அடுத்த முதலீட்டாளர்களுக்கு, வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு உற்பத்தி செஞ்சு கொடுக்கின்ற வேலையை செய்கிறான். அதை நம்ம நாடே உற்பத்தி பண்ணா, இங்க இருக்கிற அரசே உற்பத்தி பண்ணா என்ன அப்படிங்கிற கேள்விக்கு அவர்களிடத்துல பதில் இருக்காது. உலகமயம், பொருளாதார இதை வந்து உலகமயமாக்குதல், இப்படி மூலியமா தான் லாபத்தை ஈட்ட முடியும்னு இன்னமும் சில கூமுட்டைகள் நம்பிக்கிட்டு இருக்கு. ஆனால் பொருளாதாரம் எங்க இருக்கு அப்படின்னு கடந்த கால வரலாறை படித்து பார்த்தவர்கள் ஆடு மாடு வளர்ப்புலையும் பொருளாதாரம் இருக்கு. தமிழ்நாட்டினுடைய பால் சந்தை மதிப்பு எவ்வளவு, இந்தியாவினுடைய பால் சந்தை மதிப்பு எவ்வளவு, அதுக்கு பால் எங்கு உற்பத்தி செய்யப்படுது, இதெல்லாம் எந்த வரலாறும் தெரியாது. அவனை பொறுத்த வரைக்கும் உக்காந்து நாம் தமிழர் கட்சியை விமர்சனம் பண்ணணும், பிஜேபியோட பி டீம்னு சொல்லணும், பிஜேபி என்னென்ன திட்டத்தை எல்லாம் எடுக்குதோ அதெல்லாம் நாம் தமிழர் கட்சி அமல்படுத்துதுன்னு சொல்லணும். சொன்னா தான் கறி கஞ்சி, சொன்னா தான் இரநூறு ரூபா பேமெண்ட், சொன்னா தான் வாரிய பொறுப்பு பொறுப்பு வாரிய தலைவர் பொறுப்பு, சொன்னா தான் கூட்டணியில சீட்டு ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ அது நாலு சீட்டோ ஆறு சீட்டோ முட்டிக்கால் போட்டு விடிய விடிய அதுக்காக காத்திருப்பாங்க. அதை பிஜேபி சொல்லுது, இவங்க செய்யறாங்கன்னு நிறுவனம். பிஜேபியினுடைய தத்துவத்திற்கும் நாம் தமிழர் கட்சியுடைய தத்துவத்திற்கும் நிறைய முரண்கள் இருக்கு. நேரெதிர் தத்துவம். அவன் மாட்டை தின்னா கொல்லுவேன், மாட்டை விற்பனை செஞ்சா அடிச்சு கொல்லுவேன், அதை கோமாதாவா கும்பிடணும், மாட்டு இறைச்சிக்கு தடை விதிக்கணும், அவன் அப்படி பேசுறான். இங்க மாட்டு இறைச்சி திங்கலாம், மாட்டுக்கறியை நானே திம்பேன். இது அண்ணன் சீமான் அவர்கள் பேசியிருக்கிறாரு, பல மேடைகள்ல அதை முன்மொழிஞ்சிருக்கிறார். ஆனால் இங்கு மாடுகளுக்காக பேசுவது அப்படிங்கிறது வாயற்ற அந்த ஜீவன்கள், பேச திறனற்ற அந்த ஜீவன்கள், அது உயிர் வாழ்வதற்கு மேய்ச்சல் நிலம் இல்லை. இங்கு காடுகளை தனியார் மயப்படுத்துறதுக்கு ஒரு வேலை செய்யறீங்க, அதை பிஜேபி தான்டா செய்யுது, லூசு கூமுட்டை. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு சட்டத்தின்படி காடுகள்ல ஆடு மாடுகளை மேய்க்க தடை, அந்த சட்டத்தை மத்திய அரசு அமல்படுத்தி இருக்கு. அதுக்கு மாநில அரசு என்ன நடவடிக்கையை எடுத்து கிழிச்சிருக்காங்க? இந்த கேள்வியை தான் மாநாட்டில் முன்வைக்கிறாங்க. அப்ப மத்திய அரசு கொண்டு வந்துச்சு, பிஜேபி இருக்குல்ல, பிஜேபி அரசாங்கம் கொண்டு வந்த தடையை மாநில அரசாங்கம் ஏன் போராடி தடுக்கல? ஏன் அதை நீங்கள் மேய்ச்சல் நில இதுக்கு வந்து நீங்க மாடுகளையும் ஆடுகளையும் மேய்க்கிறதுக்கு அனுமதி கொடுக்கல அப்படின்னு தான் கேள்வியே. மேய்ச்சல் மாடுகள் வச்சிருக்கவங்க, ஆடுகள் வச்சிருக்கவங்க இதுல பாதிப்புக்குள்ளாகிறாங்க. அந்த ஆடு மாடுகளுக்கு தீவனம் கிடைக்கல. காடுகள்ல மேய்க்க போனா அங்க வனத்துறை வந்து ஆடு மாடுகளை பிடிச்சி வச்சுக்கிறாங்க, அந்த உரிமையாளர் மீது நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னு இதெல்லாம் ரொம்ப நாளமா நீடிச்சு வந்ததுனால அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். மேய்ச்சல் நிலங்களை, காடுகளை மேய்ச்சல் நிலத்துக்கு விடுங்க அப்படின்ற கோரிக்கையை வச்சுதான் இந்த ஆர்ப்பாட்டம். இதுல ஆடு மாடுகளுக்காக அண்ணன் சீமான் அவர்கள் பேசுறாரு. அதுல காண்டான சில காண்டா மிருகங்கள், சில காட்டெருமைகள் கடிச்சு கொதறி வைக்கணும் அப்படின்னு இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததை அடிச்சு விடுறாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய முழு பேச்சையும் கேட்கல. அண்ணன் கடைசியா பேசினார்ல, ஏண்டா அதாவது மாடுகளும் ஆடுகளும் கேள்வி கேட்பதாக அண்ணன் சீமான் அவர்கள் பேசினது, என் மூத்திரத்தை குடிச்சுமாடா உங்களுக்கு எல்லாம் அறிவு வரல அப்படின்னு. அது யாருக்கு எதிராக பேசினது?
பிஜேபி சங் பரிவார் இயக்கத்துக்கு எதிராக பேசினதுதான். எங்களை பாதுகாக்கணும்னு பேசுற, எங்க மாடுகளை பாதுகாக்கணும், கோமாதா எங்கள் குலமாதான்னு பேசுற, ஆனால் எங்களை உயிர்ப்பிக்க வைக்கிறதுக்கு எங்களுக்கான உணவு தேவை காடுகள்ல தான் இருக்கு. அந்த காடுகள்ல மேய்ச்சல் உரிமையை பறிச்சு வச்சுட்டு எங்களை எப்படா பாதுகாப்ப வெண்ண வெட்டி அப்படின்னு பிஜேபியை பார்த்து தான் அண்ணன் சீமான் அவர்கள் கேள்வியை கேட்கிறார். ஆடு மாடுகள் கேட்பதாக அவர் கேள்வியை கேட்டார். எப்படி எங்கள் சூப்பர் பாஸை அடிக்கலாம் அப்படின்னு வெகுண்டெழுந்த திமுகவுடைய கூட்டணி கட்சி தளபதி ஒருத்தர், இந்த டொக்குவாய் வன்னியரசு, அவரு சில கேள்விகளை வச்சிருக்கிறார். ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் இயக்கத்தினுடைய வேலையை அப்படியே செய்கிறாரு. ஆடு மாடுகளை மேய்க்க சொல்றாரு. ஆடு மாடுகளை அவர்கள் கோசாலை அமைப்பதும் இவர்கள் ஆடு மாடுகளை பாதுகாக்கணும்னு சொல்றது ரெண்டும் ஒரே குரலா இருக்கு. அதனால ஆடு மாடுகளை தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்தமா கொன்னு புதைச்சிடலாமா? ஆடு மாடுகளை எல்லாத்தையும் வெட்டி வீழ்த்திடலாமா? அவன் மாட்டை பாதுகாக்கணும்னு சொல்றான், அதனால இங்க இருக்கிற மாடுகளை எல்லாம் அழிச்சிடணும்னு சொல்லுவியா? ஏ பைத்தியக்காரத்தனமா இல்ல? நாளைக்கு அவன் வந்து இந்துக்கள் எல்லாத்தையும் நம்ம பாதுகாக்கணும்னு சொல்றான், அதனால தமிழ்நாட்டில் இருக்கிற இந்துக்கள் எல்லாம் அடிச்சு கொண்டுடலாம்னு முடிவு பண்ணுவியா? திமுகவுல தொண்ணூறு விழுக்காடு இந்துக்கள்னு திமுகவுடைய கட்சி தலைவர் ஸ்டாலினே சொல்லியிருக்காரு, அங்க போய் பேசுவியா? அவன் எடுத்து வைக்கிற தத்துவத்திற்கு நேர் எதிராக ஏதாவது பேசுறான்னா அங்க பேசுறது இல்லை. பிஜேபி எடுத்து பேசுறான், பேச மாட்டோம். அண்ணாவையும் பெரியாரையும் விமர்சிச்சுட்டாங்க. எங்க முருகன் மாநாட்டுல பாஜக விமர்சிச்சிச்சு, அதுக்கு யாரா கண்டனம் தெரிவிக்கணும்? அதிமுக தான் தெரிவிக்கணும். திமுக கூட்டணி கட்சி, விசிகா, இந்த டொக்குவாய் வன்னியரசு, இனி கம்யூனிஸ்ட், இவங்கெல்லாம் எங்க போவீங்க? நாங்க திமுக இரநூறுவா கொடுத்துச்சுன்னா காசை வாங்கிட்டு சனிக்கிழமை ஆச்சுன்னா கறி கஞ்சி போட்டாங்கன்னா நல்லா நாக்க வலிச்சு தின்னுபிட்டு நாங்க போய் ஒரு ஓரமா நாலு சீட்டுக்கு மூணு சீட்டுக்கு நக்கிக்கிட்டு இருப்போம். அதுதான் உங்க வேலையை. இந்த அரசியலை பேசியது யாரு? இதுக்கு முன்னாடி அண்ணன் திருமாவளவன் பேசியிருக்கிறாரு, இதுக்கு முன்னாடி விசிகா பேசி இருக்குது. ஆனா அதையெல்லாம் மறந்துட்டு இந்த செலக்டிவ் அம்னீசியான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நோய் வன்னியரசுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். அதை மறந்துட்டு பனையேறிகளுக்கு ஆதரவாக பேசுறாங்க. அது குலத்தொழிலை ஆதரிக்கும். எப்படா குலத்தொழிலை ஆதரிக்கும்? ஆடு மாடுகள் மேய்க்க சொன்னா குலத்தொழிலை ஆதரிக்கும், பனை ஏற சொன்னா குலத்தொழிலை ஆதரிக்கும், விவசாயத்தை முன் முன்னிறுத்துங்க, விவசாயத்தை பாதுகாருங்க அப்படின்னு சொன்னா அது குலத்தொழிலை ஆதரிக்கும். இது எப்படிப்பட்ட அறிவாளித்தனம்? இல்லை உண்மையிலுமே உனக்கெல்லாம் அறிவுங்கிறது இருக்கா இல்லையா? இன்னைக்கு இப்போ உண்மையிலுமே அரசியல் தெரிஞ்சுதான் பேசுறீங்களா, இல்ல தெரியாம சும்மா வாய்க்கு வந்ததை திமுக சொல்றத அப்படியே அடிச்சு விட்டுட்டு போறியா? இந்த நாட்டினுடைய, இந்திய நாட்டினுடைய முதுகெலும்பே விவசாயம் தானே காந்தி சொன்னார். என்ன சொல்லுவ? காந்தி குலத்தொழிலை ஆதரிக்கிறாருன்னு சொல்லுவியா? காந்தி குலத்தொழிலை ஆதரித்திருக்காரு, விவசாயம் பண்ண சொல்லிட்டாருங்க. ஏங்க, ஒரு கார் உற்பத்தி பண்ணலாம், ஒரு போன் உற்பத்தி பண்ணலாம், ஒரு கம்ப்யூட்டர் உற்பத்தி பண்ணலாம், ஒரு கேமரா உற்பத்தி பண்ணலாம், ஒரு லைட்டு உற்பத்தி பண்ணலாம், இதெல்லாம் நமக்கு பயன்படுங்க. விவசாயம் பண்ண சொல்லலாமாங்க? அது குலத்தொழிலை ஆதரிக்குதுங்க அப்படின்னு பேசுவியா? சோத்துக்கு எங்க போவ? நீ அறிவாலயத்துல போய் தின்னாலும், நீ திமுக காரன் போடுறதை தின்னாலும், இல்ல அவன் வெளியில தள்ளுறதை நீ தின்னாலும், அதுக்கும் சோறு வேணும், நீ திங்கிறதுக்கு சோறு வேணும். அவனும் அந்த அரிசியை எடுத்துட்டு வந்தா சமைச்சு போடுறான். அவனும் ஆட்டுக்கறி நல்லி எலும்பா போடுறான் அப்படின்னு நக்கி நக்கி திங்கிறீங்கல்ல, அந்த நல்லி எலும்பு கொடுக்குற ஆடு இருக்குல்ல, ஆடு அது விவசாயி தான் வளர்க்கணும். விவசாயம் செய்யக்கூடாது, ஆடு மாடு வளர்க்கக்கூடாது, ஆனா நாக்குக்கு வக்கனையா திங்கணும். இதைத்தான் சீமான் அவர்கள் கேள்வி கேட்டார். நம்மளை கேள்வி கேட்டுட்டாங்களே, நம்மளால சும்மா இருக்க முடியல, திமுகவை குறை சொல்லிட்டாங்களே. திமுக நான்காண்டு கால ஆட்சியில என்னைக்கோ நினைச்சிருந்தா மேய்ச்சல் நிலங்களை காடுகளை மேய்ச்சல் நிலங்களாக மாத்தி அதுல வந்து ஆடு மாடுகளை மேய்க்கலாம்னு சட்டம் போட்டிருக்க முடியும். ஏங்க நீட்டை தடை பண்றதுக்கு ரகசியம் வச்சிருக்கிறாரு, எத்தனையோ நலத்திட்ட உதவிகள் செய்யறதுக்கு நலத்திட்டங்கள் செய்யறதுக்கு அறிவு இருக்குது, இலவச பேருந்து கொடுக்கறதுக்கு அறிவு இருக்குது. ஆடு மாடுகளை காடுகள்ல இலவசமா நீங்க மேய்ச்சிக்கங்க அப்படின்னு சொல்றதுக்கு மனசு வரல. அப்ப ஆடு மாடுகளை அழிக்கின்ற வேலையை இவங்க செய்யறாங்கன்னு கேள்வி கேட்டா அதுக்கு பதில் சொல்ல முடியாம பால் உற்பத்தியில கர்நாடகா இன்னைக்கு கோல வச்சு நிக்குது. தமிழ்நாட்டுல ஆவின் பால் உற்பத்தி ரொம்ப கம்மியா போய்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுடைய பால் தேவையை கர்நாடகா பூர்த்தி பண்ணுது. அதுக்கு காரணம் இங்க ஆடு மாடுகள் அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆடு மாடுகள் அழியறதுக்கு காரணம் அதுக்கு மேய்ச்சல் நிலங்கள் இல்லை. அப்ப மேய்ச்சல் நிலங்களை காடுகளை நீங்க எங்களுக்கு கொடுங்க, இந்த கேள்வியை முன்வைக்கிறாங்க. இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாம குலத்தொழிலை ஆதரிக்கிறாரு. ஆடு மாடு எப்படிங்க எங்களை மேய்க்க சொல்லலாம், எங்களை எப்படிங்க பனையேற சொல்லலாம், பனையேறிகள் தான் பனை ஏறணும், ஆடு மாடு மேய்க்கிறவங்க ஆடு மாடு தான் மேய்க்கணும்னு சீமான் அவர்கள் சொல்றாரு. டேய், அவர் எப்படா அப்படி சொன்னாரு? வாங்க எல்லாரும் சேர்ந்து மேய்ப்போங்கிறாரு. அட வெண்ண வெட்டி வன்னியரசு, நீயும் வா ஆடு மாடு மேயி, நீயும் வா பனை ஏறு, நானும் ஏறுறேன் அப்படின்னு தான் சொல்றாரு. நானும் ஏறுறேன் வா, நான் வேணா கூப்பிடுறேன், எங்க அண்ணன் கூப்பிட்டா கூட உனக்கு வலிக்குது வருத்தமா இருக்கு, வா நானும் பனை ஏறுறேன், நீயும் பனை ஏறு, நானும் கல் இறக்குறேன், நீயும் கல் இறக்கு. பனை ஏறுனா கல் மட்டும்தான் இறக்கணும், ஏன் நொங்கு இறக்கலாம் வா, பனை மட்டையை வெட்டுவோம், அதுல இருந்து பனை ஓலையில இருந்து கொட்டா நெய்கிற வேலையை பார்ப்போம், பாய் நெய்கிற வேலையை பார்ப்போம், வா அப்படிதான் கூப்பிடுறோம். இங்க விவசாயம் செய்யணும் அப்படின்னா விவசாயிகள் விவசாயம் செய்யணும் அப்படின்னா விவசாயிகளுக்கு தான்டா தெரியும். நீ புதுசா அக்ரிகல்ச்சர் காலேஜ் வச்சிருக்க, அதுல அக்ரிகல்ச்சர் காலேஜ்ல என்னத்தை கத்துக் கொடுக்குற? விவசாயம் பண்றது தானே கத்துக் கொடுக்குற. அப்ப தமிழ்நாடு அக்ரிகல்ச்சரல் காலேஜ் இருக்கு, அதுல விவசாயத்தை கத்துக் கொடுக்குறீங்க, அது குலத்தொழிலை செய்யுது, அது குலத்தொழிலை முன்னிறுத்துது. அந்த துறைக்கு என்ன தேவையோ அதை படிச்சுட்டு அந்த வேலையை செய்யுங்க, அதுவும் ஒரு வேலை தான். அப்படித்தாண்டா நாங்களும் சொல்றோம். பணம் ஏறுறவன் மகன் பணம் தான் ஏறணும், ஆடு மாடு மேய்க்கிறவன் மகன் ஆடு மாடு தான் மேய்க்கணும், செருப்பு தைக்கிறவன் மகன் செருப்பு தான் தைக்கணும், கூட பண்றவன் மகன் கூட தான் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் சொல்லவே இல்லையே. எந்த இடத்துல அப்படி சொல்லப்பட்டிருக்கு? அப்ப அவதூறுகளை அள்ளி தெளிக்கணும். எதுவுமே தெரியாது, நீ வேணா வா. அவர் தான் தெளிவா சொல்றாரு, ஆடு மாடுகள் மேய்த்தது அரசு வேலை. அரசு வேலைன்னா எல்லாரும் வந்து செய்வில்லை. இப்ப டாஸ்மாக்ல சாராயம் ஊத்தி கொடுக்குற, சாராயத்தை விற்கிற, ஸ்கேன் பண்ணி கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணி சாராயத்தை அடுத்தவன் சாவறதுக்கு, நுரையீரல் வந்து சாவறதுக்கு அவனுக்கு நீ வந்து சாராயம் ஊத்தி கொடுக்குற அந்த வேலை அரசு வேலை. அடுத்தவனோட குடியை கெடுக்கிறோமே, அடுத்தவனோட உயிர் பறிபோவுமே அப்படின்ற குற்ற உணர்ச்சியெல்லாம் இல்லாம அரசு வேலை கொடுக்குது, அரசு சம்பளம் கொடுக்குதுன்னு வாங்குறாங்கல்ல, அது போல அரசு சம்பளம்னா அந்த ஏற்றத்தாழ்வு இல்லாம, அது சாக்கடை அள்ளுற தொழிலா இருக்கலாம், அல்லது விவசாயமா இருக்கலாம், ஆடு மாடு மேய்க்கிறதா இருக்கலாம், அல்லது பனை ஏறுறதா இருக்கலாம், எந்த வேலையா வேணாலும் இருக்கலாம். அரசு வேலைன்னா துணிஞ்சு செய்வில்ல. அப்ப இதை அரசு வேலையாக மாத்தணும். இதுதான் அண்ணன் சீமான் சொல்றாரு. இதுல எந்த இடத்துல குலத்தொழில் வருது? அப்ப நீ முழுக்க முழுக்க மண்டைக்குள்ள மூளைக்குள்ள அழுக்க சேர்த்து வச்சுக்கிட்டு எப்படியாவது குறை சொல்லிடணும், எப்படியாவது ஆர்எஸ்எஸ் அஜெண்டான்னு சொல்லிடணும், எப்படியாவது பிஜேபி பிடிஎம்னு சொல்லிடணும், இப்படியே தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன்னு வையேன், காதல் பட பரத்து மாதிரி ஆயிருவேன். அதனால போய் சீக்கிரம் நல்ல மருத்துவரா பார்த்து உன் மண்டைய அங்க கொடுத்து சரி பண்ணிக்க. கடந்த காலங்களில் விசிகா பேசியது, கடந்த காலங்களில் அண்ணன் திருமாவளவன் பேசியது, இதெல்லாம் கொஞ்சம் மைண்டுக்குள்ள ஏத்திக்கிட்டு அதுக்கப்புறம் விமர்சனங்கிற இந்த வார்த்தையை நீ முன்வை, இல்லைன்னா தயவு செய்து பேசாத. சரி, இவங்க தான் இப்படி இருக்காங்க, இப்போ கூட்டணி கட்சியில இருக்கிறவங்க திமுகவுக்கு முட்டு கொடுக்கணும், இவங்க ஏதாவது பேசினாதான் அவங்களுக்கு காசு, அவங்களுக்கு சோறு சீட்டு நோட்டு எல்லாம், அதனால பேசுறாங்கன்னு வச்சுக்குவோம். திமுகவை சார்ந்த அமைச்சர் ஒருத்தர், அவரு மக்கள்னு நினைச்சு மக்களை வந்து மாக்களாக நினைச்சு பேசிட்டு இருக்காரு. டேய், ஆடு மாடுகளை வச்சு தாண்டா மாநாடே போட்டிருக்காரு, இந்த அறிவு கூட இல்லை உனக்கெல்லாம். யாரு அமைச்சர் பொறுப்பு கொடுத்தா? யாரு? நம்ம போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரன். இதை கால்நடைத்துறை அமைச்சர் பேசியிருந்தாலும் சரிங்களாம். கால்நடைத்துறை அமைச்சர் வந்து இல்லைங்க, நாங்க வந்து அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறோம், அவர் வந்து மக்களை மாக்களாக நினைச்சு பேசுறாரு அப்படின்னு பேசியிருந்தாலும் ஒரு நியாயம் இருக்கு. நீ போக்குவரத்து துறை அமைச்சர், முதல்ல போக்குவரத்து துறை நல்லா வச்சிருக்கிறியா, அதை சரி பண்ணிருக்கியா? அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாம சீமானவர்கள் வந்து வாய்க்கு வந்ததை பேசுறாரு, அவர் பாட்டை அடிச்சு விடுறாரு, அவர் மக்களை மாக்களா நினைக்கிறாரு. எந்த இடத்துல மக்களை மாக்களா நினைச்சு ஒரு பதில் சொல்லு அமைச்சர் சிவசங்கரன். சரி, நீ இந்த துறையை விட்டு ஓன் துறையை கேட்போம். ஓன் துறை அதில் பாதாளத்துல போய்கிட்டு இருக்கு, நஷ்டத்தை சந்திச்சுக்கிட்டு இருக்கு போக்குவரத்து துறை. நாற்பதாயிரம் கோடிக்கு மேல நஷ்டம் ஏற்பட்டதாக கணக்கு காட்டுறீங்க. போக்குவரத்து ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க காசு இல்லை, போக்குவரத்து தொழிலாளர்கள் ஓய்வு பெற்றாங்கன்னா ஓய்வூதியம் கொடுக்கறதுக்கு உன்ட்ட காசு இல்லை, போக்குவரத்து தொழிலாளர்கள் வீட்டுக்கு போகும் பொழுது அவங்களுடைய பிடிச்சு வச்ச பணம் இருக்குல்ல, அந்த பணத்தை கொடுக்கறதுக்கு போக்குவரத்து துறையில காசு இல்லை. இலவச பேருந்து அப்படிங்கிற பேர்ல பெண்களுக்கு இலவச பேருந்து விட்டு அந்த பெண்களை அங்க இருக்கிற ஓட்டுநர்கள் நடத்துறர்கள் ஓசியில தானே வர்ற அப்படின்னு உங்க கட்சி அமைச்சர் பொன்முடியே பேசியிருக்காரு. ஓசியில தானே வர்ற ஓசின்னு. அப்படி பெண்களை இழிவு செய்கிற துறையாக உங்கள் துறை மாறி போயிருக்கு. இவ்வளவு கேவலத்தையும் பண்ணிட்டு தனியார் மயம் தாராள மயத்தை நாங்கள் எதிர்க்கிறோம், போக்குவரத்து துறையில தனியார் மயமா, ரயில்வே துறையில தனியார் மயமா அப்படின்னு மேடை போட்டு மத்திய அரசு தனியார் மயப்படுத்துது அப்படின்னு பேசினிய விளக்கெண்ணைகளா உங்களுடைய போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரனுடைய கட்டுப்பாட்டுல இருக்கிற போக்குவரத்து துறையில தனியார் மையத்தை நீங்கள் அமல்படுத்திக்கிட்டு இருக்கீங்களே. ஒரு பேருந்து நிலையம் கட்டுறதுனா கூட அதுக்கு வந்து தனியார் தான் வந்து கட்டணும், அரசால கட்ட முடியாது. தரமான ஒரு பேருந்து நிலையத்தை கட்ட முடியாது, தரமான ஓட்டுநரை வந்து அரசால பரிந்துரை பண்ண முடியாது, தேர்ந்தெடுக்க முடியாதுங்கிற நிலைமையில, கீழ்த்தரமான நிலைமையில போக்குவரத்து துறையை வச்சுட்டு நீங்க எல்லாம் பேசலாமா அமைச்சரே அப்படின்னு யாராவது நாக்கு மேல பல்ல போட்டு பேசிட்டா என்ன பதில் சொல்லுவீங்க அமைச்சர் சிவசங்கரன்? அதனால உங்களுக்கு தெரிஞ்சதை பேசுங்க. ஆடு மாடுகளை பத்தி உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு வெண்ணெய் திங்க தெரியும், பால் குடிக்க தெரியும், நெய் நல்லா கொடுத்தா நெய் ரோஸ்ட்டு போட்டு நக்கி திங்க தெரியும், அவ்வளவுதான் தெரியும். அதை எப்படி வளர்க்கறது, அதுக்கு மேய்ச்சல் நிலம் எங்கே இருக்கும், அதுக்கு தீவனம் என்ன போடணும், இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. அதனால தேவையில்லாத விஷயத்துல திரு சிவசங்கரன் அவர்கள் தலையிடுறத நிறுத்திக்கணும். உங்களுக்கு கொடுத்த துறையை முதல்ல மேம்படுத்து, உங்களுக்கு கொடுத்த அந்த அமைச்சகத்தை முதல்ல நெறிப்படுத்துங்க. அதை வந்து லாபத்துல ஈட்டுற மாதிரி செய்யுங்க. அதையெல்லாம் விட்டுட்டு தனியார் போக்குவரத்து விடுறாங்க, லாபத்தை சம்பாதிக்கிறாங்க. ஸ்மார்ட் பஸ், அந்த பஸ், இந்த பஸ், பிரைவேட் பஸ் எத்தனை பஸ் ஓடிக்கிட்டு இருக்கு தென் மாவட்டத்துல இருந்து சென்னை வரைக்கும், சென்னையில இருந்து பெங்களூர் வரைக்கும் இத்தனை பிரைவேட் பஸ் ஓடுது. அவன்லாம் லாபத்தை தானே சம்பாதிக்கிறான். ஆனால் அரசால லாபத்தை ஈட்ட முடியலன்னா முதல்ல அதுல நவீனப்படுத்தி லாபத்தை எப்படி சம்பாதிக்கிறது, எப்படி நமக்கு கொடுத்த துறையை மேம்படுத்த, அதை சிந்தி. அதை விட்டுட்டு ஆடு மாடுகளை பத்தி பேசுறாங்க, மக்களை பத்தி பேசுறாங்க, மாக்களை பத்தி பேசுறாங்க. உங்களுக்கு என்ன கவலை? அரசு பணியாளராக மாறிடக்கூடாது. கொடுக்க காசுல அரசு கஜானாவை காலி பண்ணி தொடச்சி எரிச்சிட்டு இதுல போக்குவரத்து துறையில இவருடைய இந்த இயலாமையெல்லாம் மறைக்கிறதுக்கு தான் கொடுத்த துறையை ஒழுங்கா காப்பாத்தல, ஒழுங்கா வேலை செய்யல, நஷ்டத்துல போயிட்டு இருக்கு. அதுல இவர் போய் ஆய்வு செய்யறாராம். நாலு கேமராவை வச்சுக்கிட்டு, எது முந்தா நாள் போட்ட நாடகம். அவங்க முழுக்க எல்லாருமே பைத்தியம் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த திமுகவில் இருக்கிற நபர்கள் எல்லோருமே பைத்தியமாக மாறிட்டாங்கன்னா நாம பாக்குறோம். கேமரா போபியான்னு ஒரு நோய் வந்திருக்கு. அந்த நோய்க்கு ஐயா முதலமைச்சர் கூட அடிக்ட் தான் வைங்களேன். எங்கே போனாலும் ஒரு போட்டோ ஷூட் அப்படி நடத்துறது. என்னம்மா பஸ்ஸெல்லாம் நல்லா ஓடுதா, பஸ்ஸெல்லாம் நல்லா ஓட்டுறீங்களா அப்படின்னு எது நிக்கிற பஸ்ஸில் நின்று பேசிக்கிட்டு இருக்காரு அந்த டிரைவரு. அது நாடகம்னு தெரியாம சீட் பெல்ட் எல்லாம் போட்டு, நீங்க எந்த அரசு பேருந்துல சீட் பெல்ட் போட்டு ஓட்டுறதை பார்த்துருக்கீங்க? யாராவது ஒருத்தர் சொல்லுங்களேன், யாராவது பார்த்துருப்போமா? இல்லை. ஆனா நாடகம் யாரு? முதலமைச்சர் நாடகம். இவரு சிவசங்கரன், அவருக்கு இழைச்சவரா? நான் சும்மா சாதாரண ஆளா? நானும் பெரிய கைதான். இவர் போக்குவரத்து துறையில, இவர் போய் நாடகம் எங்க டீ கடையில போய், இந்த டீ கடையில ஏன் வண்டி நிப்பாட்டிருக்கீங்க, இங்க நிப்பாட்டுறதுக்கு அனுமதி கொடுத்துருக்கா அப்படின்னு எது போகும்போதே நாலு கேமராமேனை கூட்டிட்டு போய் டிரைவர் கண்டக்டர் தனியா ஒரு கேமரா, இவர் அமைச்சரை தனியா ஒரு கேமரா, அங்கிட்டு தனியா ஒரு கேமரா, பஸ்ஸை பார்த்துக்கிட்டு பஸ்ஸும் இவரும் அமைச்சரும் தெரிகிற மாதிரி இருக்கு. இப்படி நாலு கேமரா வச்சுக்கிட்டு நான் யாருன்னு தெரியுதா? இதுல கூத்து என்ன தெரியுமா? இவர் தான் அந்த துறையினுடைய அமைச்சர்னு தெரியாம அங்க இருக்கிற ஓட்டுநரும் நடத்துனரும் பதில் சொன்னதுதான். என்ன யாருன்னு தெரியுதா? தெரியலையே, உன்னை பார்த்தா பிக்காளி பையன் மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுடைய மனநிலை. ஒரு போக்குவரத்து துறை அமைச்சரா போக்குவரத்து ஊழியருக்கே தெரியல, அவ்வளவு கேவலம் கெட்டு போயிருக்கிற நீங்க அண்ணன் சீமான் அவர்களை விமர்சிக்கலாமா? உங்களுக்கு என்ன அடிப்படை தகுதி இருக்கு? உங்கள் அரசு எதில் சரியா இருக்கு? காடுகள் பராமரிப்புல சரியா இருக்குதா? கா ஆடு மாடுகள் வளர்ப்புல கால்நடை துறையில உங்களுக்கு சரியா இருக்குதா? அறநிலைத்துறை சரியா இருக்குதா? போக்குவரத்து துறை சரியா இருக்குதா? இல்ல பொதுப்பணித்துறை சரியா இருக்குதா? இல்ல குடிநீர் வழங்கத்துறை சரியா இருக்குதா? இல்ல கட்டுமான பொறியாளர்லாம் வச்சிருக்கீங்களா, அவங்கெல்லாம் சரியா இருக்கிறாங்களா? எந்த வேலையும் இல்லை. பள்ளிக்கல்வித்துறை சரியா இல்லை. எல்லா இடத்துலையும் ஊழல், லஞ்சம். மாநகராட்சி இதுல வந்து மதுரையில மாநகராட்சி இதுல இருநூறு கோடி ரூபாய்க்கு ஊழல் டெண்டர் விட்டதுல.
அதுலலாம் சாதிக்க துப்பு இல்லை. இந்த மாதிரி பொருளாதாரத்தை சுரண்டுறது, அடுத்தவனுடைய உழைப்பை திருடுறது, இது கமிஷன்ற பேர்ல லவட்டிட்டு போறது, இந்த வேலை மட்டும்தான் திமுக இருக்கவங்களுக்கு தெரியும். இந்த அடிப்படை பொருளாதாரம்னா என்ன, பாலினுடைய சந்தை மதிப்பு, ஆடு மாடுகளுடைய சந்தை மதிப்பு. ஏ பீஃப் எக்ஸ்போர்ட்ல இந்தியா ரெண்டாவது இடத்துல இருக்கு. இதை நாட்டினுடைய பிரதமர் ஐயா மோடியே சொல்றாரு. மாட்டு கறி ஏற்றுமதியில இந்தியா ரெண்டாவது இடம். அப்ப மாடுகள் எங்க இருந்து வரும்? பிஜேபி பண்ற அரசியல் வேற. அந்த அரசியலையும் இதையும் ஒண்ணு சேர்த்து மாடுகளை பாதுகாக்கணும், மாடுகளை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டாலே அது குலக்கல்விக்கு போயிடும். பிஜேபி சாயல். எப்படிடா உங்களுக்கு எல்லாம் பேச மனசாட்சி வருது? கொஞ்சம் கூட வெக்கம் இல்லை, நாக்கு கூசலை. சரி, கோசாலை அமைக்கிறது பிஜேபி மட்டும்தான் அமைக்குதா? தமிழ்நாடு அரசு கோசாலைகள் அமைக்கலையா? அமைச்சர் சேகர் பாபு அறநிலைத்துறை சார்பில் கோசாலைகள் அமைக்கலையா? அதை என்னடா சொல்லுவீங்க? அதுவும் பிஜேபியோட அஜெண்டா. சேகர் பாபு வந்து பிஜேபியினுடைய கைகூலி, பிஜேபியினுடைய பி டீமு, அவரு கையில வச்சிருக்கிற ஸ்டாலின் ஒரு பிஜேபியுடைய பி டீமு, பிஜேபி கைகூலி அப்படின்னு சொல்லுவியா? ஏண்டா உங்களுக்கு வந்தா ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னி. என்னடா நியாயம் அது? இவங்களுக்கு வந்து ஒரு பார்வை இல்லை. அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது சரியா தப்பா, பொருளாதாரத்தை அதுல இருந்து ஈட்ட முடியுமா முடியாதா, அதெல்லாம் அந்த சிந்தனைக்கே போறதில்லை. இவங்களுக்கு வைத்தறிச்சல். ஐயோ ஆடு மாடுகள் மாநாடு போட்டு அங்க இருக்கிற வேளாண் மக்கள், ஆடு மாடுகளை வளர்க்கக்கூடிய அந்த மக்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்கள ஆடு மாடு மேய்ப்பர்கள், அவங்கள வந்து இவங்க அவங்க பக்கம் இழுத்துறாங்க. இந்த பக்கம் பனை ஏறுறவங்க இருக்கிறாங்க, பனை மரத்தை தொழிலாக வைத்து அந்த பனை ஏறுறதையே தொழிலாக வச்சிருந்து அதுல இருந்து சம்பாதிக்கிற விவசாயிகள் இருக்கிறாங்க, அவங்கள இவங்க இழுத்துறாங்க. அடுத்து வந்து காடுகளுக்கான மாநாடு போட போறாங்க, மரங்களுக்கான மாநாடு போட போறாங்க. அப்படி போட்டா அந்த மரத்தை நம்பி தொழில் செய்யக்கூடியவர்கள் அவங்கெல்லாம் இவங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்க. இந்த வைத்தறிச்சல் நாட்டு மக்கள், இங்க இருக்கிற தமிழர்கள் எல்லோரும் நாம் தமிழர் கட்சியை பார்க்கறாங்க, உற்று நோக்குறாங்க, இளைஞர்கள் அந்த கட்சியின் பக்கம் அதிகமாக போறாங்க அப்படின்னு அதை பொறுத்து கொள்ள முடியாம அதை எப்படியாவது தடுக்கணும், எப்படியாவது காலில் விழுந்து கெஞ்சி கதறி கூத்தாடியாவது. இந்த பெரியாரிஸ்டுகள்லாம் இப்ப பண்ணிட்டு இருக்காங்கல்ல, தெரு தெருவா போய் நம்ம போஸ்ட் ஓட்டினா அந்த போஸ்ட்டுக்கு மேல ஒரு போஸ்ட் ஒட்டி அவங்களுடைய எதிர்ப்பை பதிவு பண்றாங்க. இப்படி ஒரு கேவலமான அரசியலை நம்ம என்னைக்குமே பார்த்தது இல்லை, இனிமே பார்க்க போறதும் இல்லை. அதே மாதிரி இளைஞர்கள் யாராவது போறாங்கன்னா அவங்க வீட்டுல போய் மிரட்டுறது. யாரு? இந்த திமுக காரங்களே சொல்றேன், நாம் தமிழர் கட்சிக்கு போறியா, நாம் தமிழர் கட்சிக்கெல்லாம் போகக்கூடாது, பார்த்து இரு. அதுல ஒரு சில பேர் இப்ப தினுசா கிளம்பி இருக்கிறாங்க. எங்க அம்மாட்ட சொல்லி பார்த்தாங்க கேட்கல, அம்மாச்சி கிட்ட சொல்லி பார்த்தாங்க கேட்கல, வீட்டுல வந்து கெஞ்சி பார்த்தாங்க கேட்கல. இப்ப என்ன பண்ணிட்டாங்க, புதுசா கல்யாணம் ஆயிடுச்சு, மனைவி மூலியமா சொல்லி விடுவோம் அப்படின்னு என் மனைவி மூலியமா நாம் தமிழர் கட்சியெல்லாம் வெல்லாதுப்பா, அதெல்லாம் ஒண்ணுத்துக்கு உருப்படாது, பார்க்க தானே போற, நீ பார்க்க தானே போற, நாம் தமிழர் கட்சி வெல்லுதா, நாங்கள் வெல்றோமா இல்லையா, இந்த அரசியல் வெல்லுதா இல்லையா, தமிழ்நாட்டுக்கு தமிழ் தேசிய அரசியல் தான் நிரந்தர தீர்வா இல்லையா, அதெல்லாம் மக்கள் முடிவு பண்ணுவாங்க.
அதை பொறுத்துக்க முடியாம இளைஞர்கள் எல்லாரும் போறான், ஓட்டு சதவீதம் அதிகரிக்குது, தேர்தலுக்கு தேர்தல் இவங்க வளர்ந்துகிட்டே வர்றாங்க. இந்த எல்லா எரிச்சலும் சேர்ந்து எப்படியாவது விமர்சனம் பண்ணி அவதூறு சொல்லி நாம் தமிழர் கட்சியை முடக்கிடணும். நீ தலைகீழா நின்று தண்ணி குடிச்சாலும், இல்ல திராவிட தலைவர் ஐயா ஸ்டாலின் இருக்காருல்ல, அவர் சொல்றது மாதிரி தண்ணிக்கு கீழே நின்று நீ தலையவே உள்ள மொத்தமா முழுங்கினாலும் தமிழ் தேசியவாதிகள் நாம் தமிழர் கட்சி வெல்வதை எந்த கொம்பனாலையும் தடுக்க முடியாது.